என்ன வெயில் அடிக்குது பா, வெக்க தாங்கவே முடியல. இந்த சூரியன் வானத்தில் இருக்கா அல்லது நம்ம வீட்டுக்கு மேலே டேரா போட்டு இருக்கான்னு தெரியலையே. வீட்டுக்குள்ளே இருக்க முடியாத அளவுக்கு வெக்கையாக இருக்குது. கரண்ட் வேற போயிருச்சு. என்ன செய்ய? கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வெளியே போய் காற்று வாங்கிட்டு வருவோம். அப்பாடா, வெளியே வந்தாச்சு. நம்ம வீட்டு முன்னாடி அழகாக ஒரு மரம் இருக்குது. மரம் இருந்த உடனே கொஞ்சமாவது காற்று வருது. எல்லாரும் மரத்தை நடுங்க நடுங்கன்னு சொன்னால் யாராவது கேட்குறீங்களா? இந்த வெக்கையாவது கொஞ்சம் குறையும். எல்லாரும் வீட்டில் மரம் நடுங்கப்பா, அப்போந்தான் கொஞ்சம் வெக்க குறையும். சரி, யாராவது டைம் பாஸுக்கு வராங்களான்னு பார்ப்போம். யார் வாரா? ஒருத்தரையும் காணுமே. ஆ, யாரோ வராங்கப்பா. இது யாரு? பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறாப்புல, பார்க்க சாக்கு மூட்டை மாதிரி இருக்கிறாப்புலையே. ஹலோ மிஸ்டர் சாக்கு மூட்டை, ஹலோ சாக்கு மூட்டை சார், சார் சார் மிஸ்டர் சாக்கு மூட்டை, ஹலோ சாக்கு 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 மூட்டை, இங்கே வாங்கப்பா. கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி போகிறீங்க. இங்கே வாங்க மிஸ்டர் சாக்கு மூட்டை.
என் பேர் ஒன்றும் சாக்கு மூட்டை கிடையாது. எங்கள் அம்மா அப்பா எனக்கு ஆசையாக பேர் வச்சுருக்காங்க. நீ ஏன் எனக்கு சாக்கு மூட்டைன்னு கூப்பிடுற?
அவங்க ஆசையாக வச்சுருக்காங்களோ தோசையாக வச்சுருக்காங்களோ எனக்கு என்ன? அப்போ உன் பேர் என்ன சொல்லு பார்ப்போம்.
என் பேர் ஈசாக்கு.
அவ்வளவுதானே? சாக்கு கூட ஈ சேர்க்கணும். ஈ சாக்கு, ஈ சாக்கு, ஓகேவா?
ம், அப்போ உன் பேர் என்ன?
என் பேரு யோசேப்பு.
என்னது சோப்பா? துணி சோப்பா, வாசனை சோப்பா?
சோப்பு இல்லை, யோசேப்பு யோசேப்பு யோசேப்பு.
ஓ அப்படியா? ஓகே யோசேப்பு, என்னை எதுக்கு கூப்பிட்ட சொல்லு. சும்மா போனவனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியே, என்னப்பா சொல்லுப்பா.
அது ஒன்றும் இல்லை, ரொம்ப வெக்கையா வெயிலாக இருந்துச்சா, அதான் காத்தோட்டமாக வந்தேன். இப்போது நம்ம இந்த வழியை ஐஸ்காரர் போகிற நேரம் உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா?
அடிக்கிற வெயிலுக்கு யாரு தான் ஐஸ்கிரீம் வேண்டான்னு சொல்லுவாங்க? எங்கே இருக்கு ஐஸ்கிரீமு?
அது இப்போந்தான் ஐஸ்கிரீம் வருவாருன்னு சொன்னேன்ல, அவர் இப்போந்தான் வருவார். நம்ம கொஞ்ச நேரம் இந்த மரத்து இணல்ல உட்காருவோமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அவர் வந்த உடனே நம்ம ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம், ஓகேவா?
ஓகே ஓகே, உட்காருவோமா?
சரி சரி, உட்காருவோம்.
எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு, நான் கொஞ்சம் தூங்குறேன். ஐஸ்கிரீம் கார் வந்தால் கொஞ்சம் எழுப்பி விடு. அப்பாடா, ரொம்ப டயர்டாக இருக்கு.
இவன் போடுற சத்தத்தை பார்த்தாலே ஐஸ்கிரீம்காரர் ஓடிடுவார் போல இருக்குதே. ஐயோ, தூங்குனா இப்படியா தூங்குறது? ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்படி தூங்குறான் பாரு. சரி சரி, நம்மளும் கொஞ்சம் தூங்குவோம்.
ஐயோ, காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.
என்ன அது? யாருப்பா அது காப்பி தாங்க காப்பி தாங்கன்னு கத்துறது? ஐஸு தானே வாங்கி தரேன்னு சொன்னேன், இப்போ என்ன இந்த வெயிலுக்கு காப்பி தாங்க காப்பி தாங்கன்னு நீ கேட்குற?
ஐயோ, அது காப்பி தாங்க காப்பி தாங்க இல்லை, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனேன்.
அப்படியா? யாருக்கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றணும் சொல்லு, நான் காப்பாத்துறேன்.
அது வந்து நான் தூங்கும்போது ஒரு கனவு கண்டேனா.
அது கனவா?
ஆமாம் ஆமாம், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளேன், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அந்த கனவுல பயங்கரமாக தீ எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அங்கே அக்கினி ஒரு இடத்துல அந்த தீயாக எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சா. அந்த இடத்த பார்த்த உடனே அதுக்குள்ளே நிறைய பேர் வலி தாங்க முடியாமல் காப்பாற்றுங்கன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் அதுக்குள்ளே இருந்தாங்களா. திடீர்னு அது பார்க்கவே பயங்கரமாக பயமாக இருந்துச்சா. அதுக்கு பேர் நரகம்னு வேற ஒரு ஆள் சத்தமாக சொல்லிச்சு. திடீர்னு ஒரு சத்தம் என்ன அந்த அக்கினிக்குள்ளே தள்ளி விடுங்கன்னு சொல்லிச்சு. அந்த பயத்தில் நான் கத்திட்டேன், என்னை எப்படியாவது நீ தான் காப்பாற்றணும், என்னை அந்த நரகத்தில் தள்ளி போடுங்கன்னு யாரோ சொன்னாங்க. நான் நரகத்தில் தள்ளி போட்டுறக்கூடாது, நான் நரகத்துக்கு போயிடக்கூடாது, நீ தான் எப்படியாவது என்னை காப்பாற்றணும், எனக்கு பயமாக இருக்குது.
உன்கிட்ட ஹமாம் சோப்பு இருக்கா?
எதுக்கு?
ஹமாம் இருக்க பயமேன்?
என் பயம் உனக்கு காமெடியா இருக்கா?
இல்லைப்பா, எனக்கும் நரகம் அக்கினின்னு கேட்கவே பயங்கரமாக இருக்கு. நான் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும்?
எனக்கே அதை கேட்கும்போது பயமாக இருக்கு. பேசாமல் நம்ம சிங்கராஜா கிட்ட போவோம், அவர் கண்டிப்பாக நம்ம காப்பாற்றுவார். வா போகலாமா?
ஓகே ஓகே, வா நம்ம சிங்க ராஜா கிட்ட போய் உதவி கேட்போம். ராஜா காப்பாத்துங்க, ராஜா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. சிங்கராஜா எங்க இருக்காங்க? ஆ ஆ சிங்கராஜா, சிங்கராஜா, என்னை காப்பாத்துங்க ராஜா, என்னை காப்பாத்துறாங்க.
யாரது? நான் இந்த காட்டுக்கு ராஜாவா இருக்கும்போது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு யாரு கத்துறது? <laughs> நான் இந்த காட்டையே காப்பாத்திக்கிட்டு இருக்கிறேன். யாருக்கு உதவி செய்யணும் சொல்லுங்க. வாங்க வாங்க, யாருக்கு நான் உதவி செய்யணும் சொல்லுங்க.
ராஜா என்னை காப்பாத்துங்க, ராஜா என்னை காப்பாத்துங்க.
யாரு இந்த பிளாக்கி உன்னை ஏதாவது பண்ணானா? ராஜா, நான் ஒன்றுமே பண்ணல ராஜா.
அது இல்லை ராஜா, நான் ஒரு கனவு கண்டேன். எனக்கு பயமா இருக்கு.
கனவு கண்டியா? சொல்லு சொல்லு, என்ன கனவு அது?
என் கனவுல ஒரு பெரிய அக்கினி கடலை பார்த்தேன். அந்த நரகத்தில் அந்த கடல் அது நரகம் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த நரகத்தில் நிறைய பேர் அக்கினிக்குள்ளே கிடந்தாங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனாங்க. என்ன அந்த அக்கினிக்குள்ளே தள்ளி தள்ளி விடுங்கன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. நான் பயந்து முழிச்சிட்டேன். ராஜா, ராஜா, நீங்கள் தான் என்ன அந்த நரகத்திலிருந்து காப்பாற்றணும்.
என்னது நரகமா? ஐயையோ, அக்கினி கடலா? கேட்கவே பயங்கரமா இருக்கே. என்னாலெல்லாம் காப்பாற்ற முடியாதுப்பா. இந்த காட்டுல ஒரு பிரச்சனைனா சொல்லுங்க, நான் காப்பாத்துறேன். ஆனா நரகத்திலிருந்தெல்லாம் என்னால் காப்பாற்ற முடியாதுப்பா.
ஐயையோ ஐயோ ராஜா, இனி நாங்கள் யாருக்கிட்ட போவோம்? உதவி யாருக்கிட்ட போய் கேட்போம்னு தெரியலையே. நீங்களும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே.
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
சொல்லுங்க ராஜா.
நான் காட்டுக்கு தான் ராஜா, ஆனா எல்லாருக்கும் ஒரு ராஜா இருக்கார். அவர் உன்னை காப்பாத்துவார்.
ராஜா அவர் எங்கே இருக்காரு? அவர் எந்த ராஜா சொல்லுங்க ராஜா. நாங்கள் போய் எப்படியாவது அவர்கிட்ட போய் சொல்லி என்னை காப்பாற்ற சொல்கிறேன்.
அவர்தான் இயேசு ராஜா. நீ போய் உன் பாவத்தெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேளு. நான் இந்த காட்டுக்கு தான் ராஜா, அவர் எல்லாத்துக்கும் அவர்தான் ராஜா. உன் பாவத்தெல்லாம் சொல்லி நீ மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணு. அவர் உன் பாவத்தெல்லாம் மன்னிச்சு நரகத்திலிருந்து உன்னை காப்பாத்துற ஒரே ராஜா இயேசு ராஜா தான். போய் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, அவர் தான் உன்னை காப்பாற்ற முடியும்.
சரி சரி ராஜா, ரொம்ப நன்றி. நான் போய் இப்போவே ஏசப்பா கிட்ட, ஏசு ராஜா கிட்ட போய் ஜெபம் பண்ணுறேன்.
சரி சரி, நான் உடனே ஜெபம் பண்ணுவோம். சரி, இப்போவே ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள ஏசப்பா, என் பாவத்தெல்லாம் எனக்கு மன்னிங்க. அந்த நரகத்திலிருந்து என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க. என்னை உங்கள் பிள்ளையா ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா. நான் உங்கள் பிள்ளையா வாழ்கிறேன். இனி அந்த நரகத்தில் நான் அந்த நரகத்துக்கு போகக்கூடாதுப்பா. நான் ஏசப்பா பிள்ளையா வாழ்கிறேன். உங்கள் பிள்ளையா வாழ்கிறதுக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஐயா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பயமெல்லாம் போயிருச்சு. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் பொங்கி பொங்குதே. ஹாய் குட்டீஸ், நீங்களும் நரகத்துக்கு போகாம அந்த நரகத்திலிருந்து தப்பிக்கணும்னா இயேசு ராஜா கிட்ட, இயேசு அப்பா கிட்ட ஜெபம் பண்ணணும். நம்ம பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டா ஏசப்பா நம்ம பாவத்தெல்லாம் மன்னிச்சு நம்ம பயத்தெல்லாம் போக்கிடுவாங்க. எனக்கு இருந்த பயமெல்லாம் போயிருச்சே. நீங்கெல்லாம் ஜெபம் பண்ணுவீங்களா? நீங்கெல்லாம் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுவீங்களா? ஓகே ஓகே, நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எல்லா பயத்துக்கும் உங்களை நீங்களாக்கி மீட்டு கொள்ளுவாங்க, நரகத்திலிருந்து காப்பாத்திடுவாங்க. Okay, bye bye, see you, tata.